ஹாய், ஹலோ, வணக்கம். நான் புலையூரான் டினேஸ். இன்றைய தினம் நிறைய நண்பர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க என்னால் புனையப்பட்ட ஒரு காதல் கவிதை ஒன்றினை இங்கே கூறலாம் என நினைக்கின்றேன். புள்ளி வச்ச சட்டையில வந்து என் நெஞ்ச கிள்ளி எடுத்து போனவளே, கள்ளி உன் சிரிப்பில நான் மயங்கி தள்ளி வச்ச மரவள்ளி போல தனிமையில வாடுரண்டி. புள்ளி வச்ச சட்டையில வந்து என் நெஞ்ச கிள்ளி எடுத்து போனவளே, கள்ளி உன் சிரிப்புல நான் மயங்கி தள்ளி வச்ச மரவள்ளி போல தனிமையில வாடுரண்டி. வயல்வெளியில் கண்டெடுத்த மலை தேனே, கயல்விழியில் என்னை மயக்கிடும் கலைமானே, புயல் போல உன் மயக்கும் பார்வையால இயலிசை நாடகமும் மறந்தேனடி. வயல்வெளியில் கண்டெடுத்த மலை தேனே, கயல்விழியில் என்னை மயக்கிடும் கலை மானே, புயல் போல உன் மயக்கும் பார்வையால இயலிசை நாடகமும் மறந்தேனடி. மயில் கூட மயங்கி நிற்கும் உன் முன்னழகில், குயில் கூட தோற்றுவிடும் உன் சின்ன சிணுங்கலில், வெயில் கூட உன்னை காண ஆசை கொண்டு உயிலெழுதி தந்திடுமே உன் இடை கண்டு. மயில் கூட மயங்கி நிற்கும் உன் முன்னழகில், குயில் கூட தோற்றுவிடும் உன் சின்ன சிணுங்கலில், வெயில் கூட உன்னை காண ஆசை கொண்டு உயிலெழுதி தந்திடுமே உன் இடை கண்டு. கருங்கூந்தல் உன் பின்னழகு கண்டு பெருமூச்சு பறியுதடி என் உயிர் நின்று. கருங்கூந்தல் உன் பின்னழகு கண்டு பெருமூச்சு பறியுதடி என் உயிர் நின்று. வருங்காலம் யாவும் உன்னோடு சேர்ந்து தரும் சுகம் காண துடிக்கின்றது என் மனது. கருங்கூந்தல் உன் பின்னழகு கண்டு பெருமூச்சு பறியுதடி என் உயிர் நின்று. வருங்காலம் யாவும் உன்னோடு சேர்ந்து தரும் சுகம் காண துடிக்கின்றது என் மனசு. உன்னை கட்டியணைக்க என் ஆயுள் நீளுமே, உன்னை கட்டியணைக்க என் ஆயுள் நீளுமே, கைரேகை அழியாமல் காலமெல்லாம் வாழுமே. என்னுயிரே உனக்காக நான் தருவேன் என்னுயிரே, இமைக்காமல் நீளட்டும் எம்முறவே. உன்னை கட்டியணைக்க என் ஆயுள் நீளுமே, கைரேகை அழியாமல் காலமெல்லாம் வாழுமே. என்னுயிரே உனக்காக நான் தருவேன் என்னுயிரே, இமைக்காமல் நீளட்டும் நம் உறவே.
கங்கை மகள் தங்கையென உருமாறி வந்த மங்கையவள் நீதானோ? தும்பை மலர் சூடி வந்து அம்பை விடும் உன் பார்வை கண்டு கங்கை மகன் பீஷ்மன் கூட காதல் கொள்ள எண்ணத் தோன்றும். கங்கை மகள் தங்கை என உருமாறி வந்த மங்கையவள் நீதானோ? தும்பை மலர் சூடி வந்து அம்பை விடும் உன் பார்வை கண்டு கங்கை மகன் பீஷ்மன் கூட காதல் கொள்ள எண்ணத் தோன்றும். உன் கன்னம் கண்ட நாள் முதலாய் அன்னமுண்ண மறந்தேனடி, மின்னும் உன் மெல்லிடையில் கண்ணு மெல்ல மங்குதடி. உன் கன்னம் கண்ட நாள் முதலாய் அன்னமுண்ண மறந்தேனடி, மின்னும் உன் மெல்லிடையில் கண்ணு மெல்ல மங்குதடி. உன்னிதழ் அமுதமுண்ண நானிலமும் உன்னழகில் போர் தொடுக்கும். உன்னிதழ் அமிர்தமுண்ண நானிலமும் உன்னழகில் போர் தொடுக்கும். என்னிதயம் உன்னுருவம் பதித்திடவே நான்முகன் முப்பொழுதும் கடைந்தெடுத்த நான் விரும்பும் நங்கையவள் நீதானோ? உன் தேனிதழ் அமுதமுண்ண நானிலமும் உன்னழகில் போர் தொடுக்கும். என்னிதயம் உன்னுருவம் பதித்திடவே நான்முகன் முப்பொழுதும் கடைந்தெடுத்த நான் விரும்பும் நங்கையவள் நீதானோ? இடியப்பமும் பருப்பு கறியும் போல, அடியப்பமும் நெருப்பு கரியும் போல, குப்பி விளக்கும் சீலை திரியும் போல, சேரும் காலம் தூரமில்லை ஏனோ நீயும் என் ஓரமில்லை. இடியப்பமும் பருப்பு கறியும் போல, அடியப்பமும் நெருப்பு கரியும் போல, குப்பி விளக்கும் சீலை திரியும் போல, சேரும் காலம் தூரமில்லை ஏனோ நீயும் என் ஓரமில்லை.